வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, சின்ன பயணத்தில் தான் அண்ணன் மறைவுக்கு பிறகு நடிகை சுஜிதா வெளியிட்டிருக்கும் வீடும் வீடியோ நெகிழ வைத்த கதை. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமுக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். vijay டிவியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்று நிகழ்ச்சியில் தனம் கேரக்டர் நடித்து மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலமடைந்த நடிகைனா அது சுஜிதா. தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கதை சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது இணையதளத்தில் தீயாக பரவி வருகிறது. வாங்க என்ன தகவல்னு பார்க்கலாம். நடிகை சுஜிதாவின் அண்ணன் சூரியகிரண் சமீபத்தில் தான் உடல்நிலை குறைபாட்டால் காலமாகியிருந்தார். அண்ணனுடைய இறப்பிற்கு பிறகு அவங்க ரிலேட்டான ஆகவே சுஜிதா அந்த கதையை கூறியிருந்தாங்க. அது பற்றி வாங்க இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில நடிகை சுஜிதா நடிப்பு என்றால் என்னவென்றே தெரியாத நிலையில் நடிப்பை தொடங்கி இருந்தாங்க. பிறந்த நாற்பத்தி ஐந்து வயது நாளிலிருந்து நடிப்பை தொடங்கிய சுஜிதாவிற்கு முதல் திரைப்படமே நடிகர் பாக்யராஜ் இயக்கி நடித்த முந்தானை முடிச்ச திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தில் பாக்யராஜின் மகனாக படம் முழுக்க சுஜிதா குழந்தையாக நடித்திருப்பாங்க. அதற்கு பிறகு பல முன்னணி நடிகர் திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதே போல சீரியல்களிலும் நடித்து பிரபலம் அடைந்திருக்காங்க. அவருடைய அண்ணன் குழந்தை நட்சத்திரமாக ரஜினிகாந்த் கமலஹாசனுக்கு குழந்தை பருவ கேரக்டர்ல நடித்திருப்பாரு. அதே போல சுஜிதா குழந்தைகளுக்கு பயனுள்ள கதைகள் சொல்லி தன்னுடைய யூடியூப் சேனலுக்கு வீடியோக்களை வெளியிட்டு கொண்டு வராங்க. அந்த வகையில் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இன்று சுஜிதா வெளியிட்டிருக்கும் வீடியோ பலருடைய மனதையும் கவர்ந்திருக்கிறது. அதில் அவங்க பேசுகையில் ஒரு பஸ் போய் கொண்டிருக்கும் போது அதில் ஒரு வயதான பாட்டி கொஞ்சம் பொருட்களை வைத்துக்கொண்டு ஒரு சீட்ல அமர்ந்திருக்காங்க. அப்போது அந்த பசு ஒரு இடத்திற்கு நிற்க அங்கு ஒரு இளம் வயது பெண் ஏறுறாங்க. கை நிறைய பேக், சூட்கேஸ் போன்ற பொருட்களை வைத்திருக்காங்க. அவர் பஸ்ஸில் ஏறி அவசரத்தில் உள்ள வந்து பார்க்கு அங்கு அந்த பாட்டி பக்கத்துல கொஞ்சம் இடம் இருக்கு. டக்கென்று அந்த பாட்டியை இடித்து வண்ணம் உட்கார்றாங்க. அந்த பாட்டி மீது இவருடைய பொருட்கள் இடித்து கொண்டிருந்த அந்த பாட்டி எதுவும் சொல்லாமல் லேசாக நகண்டு உட்காராங்க. பிறகு இந்த இளம் வயது பெண்ணும் நம்ம செஞ்சது தப்பு என்று தெரியாம தெரிய வருகிறது. இவ்வளவு பொருட்களை வைத்து அந்த பாட்டி மேலே இடிச்சிட்டு இருக்கோமோ, ஆனா அந்த பாட்டி நம்ம ஒரு வார்த்தை கூட பேசலையே, நகண்டிருக்காங்களே என்று யோசித்திருக்காங்க. பிறகு அந்த பாட்டியிடம், பாட்டி உங்க மேல இடிச்சிட்டேனே, நீங்க எதுவும் சொல்லலையே என்று கேட்க, அதற்கு அந்த பாட்டி, இது ஒரு பஸ் பயணம், நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல இறங்கி விடுவேன். அந்த கொஞ்ச நேரத்துல நீ என் மீது இடிச்சிட்டேன்னு கோவப்பட்டு உன்னை திட்டுனா என்ன என்ன ஆகிட போகுது? இது ஒரு சிறிய பயணம். இந்த பயணத்துல யாரையும் சபிக்க விருப்பமில்ல, யார் மீது கோபத்தை காட்டவும் விருப்பமில்ல. நான் அடுத்த ஸ்டாப்ல இறங்க போறேன், அதற்கு அடுத்த ஸ்டாப்ல நீ இறங்க போற, அவ்வளவுதானே என்று சொல்லி அந்த பாட்டி சொல்ல, அந்த பெண்ணின் இது பயணத்தில் தத்துவம் மட்டுமல்ல வாழ்க்கையின் தத்துவம் என்று புரிய வைத்திருக்காங்க.
என அந்த கதையை சொன்ன சுஜிதா, இதே போல்தான் நம் பயணிக்கும் பயணமும் சிறியதான், அதில் ஒவ்வொருவருக்கும் நேரம் முடிந்து எல்லோருமே கீழே இறங்கித்தான் ஆக வேண்டும். அது வரைக்கும் அடுத்தவர்களை விமர்சித்து அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தாமல் நம்முடைய வேலையை கவனித்து கொண்டு ப போவோம் என்று அந்த கதையில் சொல்ல இது பலரையும் பாராட்டி வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க.